தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தென் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இதை குறித்து பல நாளாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். மழையும் பதிவாகியிருக்கு. தென் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள்லாம் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழை கிடைத்துள்ளது. அதில் குறிப்பாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கு பாருங்க. அப்போ எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தில் கணிசமாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். தென் மாவட்டத்தில் தான் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது, மற்ற மாவட்டங்கள் வானம் மேகமூட்டம் அப்படின்னு சொன்னது போலவே தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல பரவலாக கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தொடர்ந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி, அதாவது இன்று வரைக்கும் இந்த மழை பொழிவு நீடிக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மறுபடியும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் இது போன்ற பகுதிகளெலாம் கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் சில பகுதிகள் தான், எல்லா இடங்களுக்குமே கிடையாது, சில பகுதிகளில் மட்டும் அந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு காணப்படும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வரும் நாட்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஏதேனும் சில பகுதிகள் கடல் ஒட்டிய பகுதிகளில் அந்த லேசான சாரல் மழைக்கு வாய்ப்பு. டெல்டா மாவட்டத்தினுடைய கடலொட்டிய பகுதிகள் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இது போன்ற பகுதிகளில் லேசான சாரல் மழைக்கு வாய்ப்பு. மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு எங்கெல்லாம் மழை கிடைக்கும், எங்கெல்லாம் பனிப்பொழிவு வருங்கிற தகவல் மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாகவே பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக போகுது. இப்போவே நிறைய பேர் வந்து எங்கள் மாவட்டத்தில் வெயில் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற கமெண்ட்டையும் நீங்கள் வந்து தெரியப்படுத்திருக்கீங்க. இது எல்லாமே நமக்கு பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நமக்கு பகல் நேரங்களில் படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக தொடங்கிடும். மார்ச் முதல் வாரத்திலிருந்தே வெயில் வாட்டி வதைக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடி ஐந்து சென்டிமீட்டர், விருதுநகர் நான்கு சென்டிமீட்டர், தென்காசியில் மூன்று சென்டிமீட்டர், கன்னியாகுமரியில் இரண்டு சென்டிமீட்டர் மற்றும் தேனியில் ஒரு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகியிருக்கு. நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.